கரூர் தொகுதியின் பாஜக வேட்பாளரிடம் பொதுமக்கள் தங்களின் கோரிக்கைகளை துண்டுச்சீட்டில் எழுதி கொடுத்தனர். கரூர் தொகுதியின் பாஜக வேட்பாளராக செந்தில்நாதன் போட்டியிட உள்ள நிலையில் அவர் திருக்கூர்ணம், ஆறுவெள்ளோடு, கொல்லிப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அவருக்கு கட்சி நிர்வாகிகள் பொன்னாடை அணிவித்தும் ஆரத்தி எடுத்தும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து பேசிய அவர், இளைஞர் சமுதாயம் முன்னேறவும் அடிப்படை தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்வதற்கும் தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று பரப்புரை செய்தார். மேலும் தொகுப்பு வீடுகள் பராமரிப்பு, மயானம் மற்றும் திருமண மண்டபம் அமைத்தல் உள்ளிட்ட கோரிக்கைகளை பொதுமக்கள் துண்டுச்சீட்டில் எழுதி கொடுத்துள்ளதாகவும் அவர் கூறினார்.
அடிப்படை தேவைகளை இங்க கேட்டிருக்கிறது தொகுப்பு வீடுகள் நீண்ட நாட்களாக பராமரிக்கவில்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அதே போல இந்த காலனிக்கு மயானம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் சொல்லி சொல்லியிருக்கீங்க. கல்யாண மண்டபம் ஒன்று தேவை என்று சொல்லியிருக்கிறீர்கள். அதே போல ஒயின்ஸ் பார் அனுமதியின்றி ஆறாக ஓடுகிறது, இது உடனடியாக நிறுத்த வேண்டும். நல்ல வேலைக்கு போகணும், நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும், ரெண்டாவது இந்த ஊர்ல சந்தோஷமா இருக்கணும், இந்த மண்ணுக்கு பெருமை தேடி தரணும். அப்படி எல்லாம் நீங்க நினைச்சீங்கன்னா, எதிர்கால சமுதாயத்தை பத்தி உங்களுக்கு அக்கறை இருந்ததுன்னா நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை சின்னம். மறந்துடாம நரேந்திர மோடி அவர்களுக்கு வாக்களிங்கள். கண்டிப்பாக அடிப்படை தேவைகள் அத்தனையும் பூர்த்தி செய்து கொடுப்பார். குடிநீராக இருந்தாலும் சரி, இங்க சமுதாய கூடம் என்ன தேவையோ உங்க கூட இருந்து உங்கள் வீட்டு பிள்ளையாக உங்கள் மைந்தனாக கண்டிப்பா இருந்து நான் அதை பூரா செஞ்சு கொடுப்பேங்கம்மா.